வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதோ பாருங்க, சப்போட்டா பழம். சப்போட்டா பழம் இந்த சீசனில் வர்றது இது. இதில் வந்து என்னென்ன சத்து இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா சொல்கிறதுக்கே அடுக்கவே முடியாது, அவ்வளோ நார் சத்து இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, அப்பால மெக்னீசியம் இருக்குது, அயன் இருக்குது, இன்னும் விட்டமின்கள்லாம் நிறைய இருக்குது, தா தாதுக்கள்லாம் நிறைய இருக்குதான். அவ்வளோ. இன்னும் சொல்லணுன்னா இதை தனித்தனியாக பிரித்து சொல்லாத, ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்ப நல்லதுன்றாங்க. என்னன்னா இப்போ வந்து நார் சத்து இருக்குது, அது செரிமானத்தை சரி சரி பண்ணும், அதனால மலச்சிக்கல் இருக்காது. மலச்சிக்கல் இல்லைனாலே நோயே வராது. அப்புறம் வந்து பொட்டாசியம் இருக்கிறதுனால அதிகமான ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துன்றாங்க. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நல்லது பண்ணுறப்போ இது வந்து ஜலதோஷம் இருந்தால் கூட சாப்பிட்லான்றாங்க. பொதுவாக ஒரு வாழைப்பழம் சாப்பிட்னா கூட சளி பிடிக்கும் சாப்பிடாதன்னு சொல்லுவாங்க. இத்தை வந்து சளி பிடிச்சது ஜலதோஷம் இருக்கிறப்ப கூட சாப்பிட்லாம். அப்புறம் வந்து சீசனில் வர ஜுரம் காய்ச்சல்னு இருக்குது பாருங்க, அதுக்கெல்லாம் கூட இது வந்து இதனால எந்த இதுவும் ஆகாது, எந்த பக்க விளைவும் ஆகாது. ஐயோ இது ஜுரம் இருக்க சொல்ல இதை துண்டுட்டானே அந்த மாதிரி நினைக்கவே தேவையில்லை, இது அவ்வளோ நல்லது பண்ணுமா. அப்பால இன்னொரு முக்கியமான விஷயம், சிறுநீரகத்தில் கல் வந்து அவதிப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே வந்து இத்தை சாப்பிட்லான்றாங்க. அப்படின்னா இதில் ஏதோ ஒன்று அதை வந்து இந்த கல் உருவாகாத தடுக்கிற ஒரு தன்மை இதுக்கு இருக்குதுன்னு தெரியல, தெரிஞ்சுக்கலாம். சிறுநீரகத்தில் கல் உருவாகி அவஸ்தைப்படுறவங்க கூட இதை துண்ணலாம் ஆன்றாங்க. இப்படி வந்து நிறைய எடை குறைக்கிறது அதுக்கும் இது யூஸ் ஆகுன்றாங்க. எலும்புக்கெல்லாம் நல்லதுன்றாங்க. அதிகமான ரத்த அழுத்தத்தை கம்மி பண்ணுன்றாங்க. இன்னும் வந்து அதை தான் சொல்கிறது, இது வந்து ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் நல்ல கண் கண்ட ஒரு சுவையான பழம், மருந்துன்னு கூட சொல்லலாம். ஆனால் மருந்துன்றதுக்காக இத்தை துண்ணுட்டு நம்ம வியாதிக்கு ம பார்க்காம டாக்டர் பார்க்காம இருக்கக்கூடாது. அந்தந்த இதெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து இது வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சில ப பொருள் சா பழம் பொருள் எல்லாமே இது இந்த நேரத்தில் சாப்பிடாத, இது இதனால இது வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே நல்லதாக இருக்குது. அப்பால இன்னொன்று சொல்லியே ஆகணும்.
சுகர் இருக்கிறவங்க இதை சாப்பிடக்கூடாது. ரொம்ப தித்திப்பான பழம் அது இது. அதனால வந்து சுகர் சுகருக்கு இது ஆகவே ஆகாது. இதை சுகர் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதுன்றாங்க. அப்புறம் வந்து அதான் சொல்லியாச்சு, ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் இது நல்ல ஒரு சிறப்பான உணவே மருந்து, அந்த மாதிரி ஒரு இது. ஆனால் உணவு மட்டுமே மருந்து கிடையாது. நம்ம அத்தையும் உணவையும் மருந்தாக ஆக்கி இருந்திருக்கணும். அப்போல இருந்து அத்தை விட்டுட்டோம். அதனாலேயே பல வியாதிங்க வருது. இப்போ வந்து நம்ம விட்டதெல்லாம் திருப்பி ஆரம்பிக்கலாம். அதில் இது ஒன்று. இதை யாரும் உடலை இதை ஈஸியாக வாங்கி சாப்பிட்ற மாதிரியான விலையிலையும் நல்லா சாப்பிட்றதுக்கு ஆசையான ஒரு ருசியிலையும் கிடைக்கிறதுனால இத்தை இந்த சீசனில் வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். அப்பா வரேன்.